யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கருணைக்கிழங்கு வறுவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருணைக்கிழங்கு உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த அளவுக்கு நீங்கள் திக்னஸாகவோ தின்னாவோ நீங்கள் வந்து அந்த கருணைக்கிழங்கை நீங்கள் அரிஞ்சு கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த காய் கருணைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வச்சு நீங்கள் வேக போட்டுங்க. சும்மா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஏன்னா நீங்கள் தொட்டு ப அந்த காயை தொட்டிங்கன்னா உடையும், அந்த அளவுக்கு பதம். இதுக்கு அதுக்கு தேவையான ரெமெடி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, இந்த சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து வெங்காயத்தை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று இருந்தால் போதும். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் வந்து சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, இது கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே வந்து மிக்சி ஜார் மிளகாத்தூள் கொஞ்சமாக, அதாவது இந்த அரை கிலோ கருணக்கிழங்கு அது அதுக்கு ஒரு மூணு ஸ்பூனு நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சோம்பு இது எல்லாமே அதில் போட்டுருங்க. அந்த மிளகாத்தூள் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் நீங்கள் வந்து அதிலே போட்டுருங்க. போட்டுருங்க. உப்பு வந்து உங்களுக்கு அந்த அரை கிலோ கருணக்கிழங்கு எவ்வளோவோ, நீங்கள் கால் கிலோ செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த உப்பு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நான் ஏன்னா கல் உப்பு தான் நான் போட்டு அரைப்பேன். அந்த கல் உப்பு நீங்கள் அதில் மிளகாத்தூள் உப் கல் உப்பு நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டு நீங்கள் ஒன்றாவே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உப்பு பார்த்து திட்டமாக போடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த காய் பிசைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கங்க, இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இவ்வளோதாங்க. இந்த உப்பு நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அப்படியே சால்ட் உப்பு நான் யூஸ் பண்ணாலும் இந்த கல் உப்பு அரைச்சி மிக்சிலே அரைச்சி வச்சு தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து வேறு எந்த உப்பும் நான் வாங்க மாட்டேன். ஏன்னா இதுதான் நமக்கு ஆரோக்கியமானது. இப்போ மிக்சியில் கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ஏன்னா தக்காளியில் சாறு வரும். நான் கொஞ்சம் கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன். தக்காளியில் சாறு வரதால நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக குறை குறைப்பாக இருந்தால் போதும். அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே வந்து மீதி இந்த கிழங்கை வந்து நீங்கள் அதை மூடி போட்டு வேக வச்சு வச்சுங்க. இது வெந்ததுக்கப்புறம் இந்த இந்த பதத்துக்கு வரணும். நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உடஞ்சிச்சின்னா அதான் பக்குவம். ரொம்ப தண்ணி ஊற்றி கிழங்கை வந்து வேக வைக்காதீங்க. கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த கிழங்கு தண்ணி இருத்துட்டு நீங்கள் உடனே இந்த சாந்தை வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அதில் சாறு வந்து அதில் ஏறி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இது வந்து கடல மாவு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். ஏன்னா இது போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், நீங்கள் போடாமல் போனாலும் நல்லா தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்குன்னா நான் போட்டு அது செய்கிறேன்.
இதை போட்டு பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு டைம் பார்த்தோன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் கூட போதும். இதை நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் ஊற வச்சுட்டு நீங்கள் உடனேவும் செய்யலாம். நமக்கு உங்கள் டைம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இவ்வளோதாங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஊற போட்டு நீங்கள் ஒரு ஃப்ரை பேனை வச்சு பற்ற வச்சு அதில் வந்து ஒரு ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு அது நல்லா சூடு ஏறினோன்னே இந்த கருணக்கிழங்கை நீங்கள் ஒரு ஒரு பத்தையாக நீங்கள் போட்டு அழகாக நீங்கள் வறுத்து எடுக்கலாம். இவ்வளோதாங்க. ஏன்னா இந்த பச்சை காய்கறிங்க எல்லாமே காய்கறிங்களை பொறுத்தவரையிலுமே நீங்கள் வந்து எண்ணெயில் வதக்குனாலே அது வந்து உயிர் சத்து போயிடும். ஆனால் கிழங்கு வகையில் பார்த்தீங்கன்னா அது வரத்த அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. இன்னும் எண்ணெயை கொஞ்சமாக சேர்க்கணும். அது இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ண எண்ணெயை வந்து தான் நம்ம கெட்ட கொழுப்பு. இன்னும் ரீயூஸ் பண்ணாத நம்ம எண்ணெயை யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளம் அவ்வளோ வராது. அது கிழங்குங்களை பொறுத்தவரையிலும் காய்கறிங்களை எண்ணெயில் வதக்கவே கூடாது. இந்த மாதிரி தாங்க அந்த எண்ணெயில் கொஞ்சம் நீங்கள் போட்டுங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணாம். இதை நான் திட்டமாக தான் ஊற்றிருக்கேன். இது வந்து நீங்கள் வறுக்கும் போதே பார்ப்பீங்க பாருங்கள், இந்த எண்ணெய் அது இழுத்துக்கும். ஒரு கொஞ்சம் தான் அது மூணு குழிக்கரண்டினா அது நிறையா தெரியுது. ஆனால் நான் நிறையா இல்லை, அது கொஞ்சமாக திட்டமாக தான் நான் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. நீங்கள் சுற்றி போட்டுட்டு ஒரு மூடி போட்டிங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக சிவந்து போகும். மூடி போடாமல் போனீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாக வாசம் பரவும், புகை பரவும். இல்லை நீங்கள் மூடி மூடி நீங்கள் வறுத்து வறுத்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் மூடி மூடி திறந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு செவந்து நல்லா அழகாக வருங்க. இவ்வளோதாங்க. இந்த கருணக்கிழங்குன்றது நமக்கு கல்லீரலுக்கு ரொம்ப பலமான ஒரு காய் பார்த்திங்கன்னா இந்த கருணக்கிழங்கு தாங்க. கணையத்துக்கும் கல்லீரலுக்கும் எல்லாம் பலம், செம்மையான பலம். இந்த கருணக்கிழங்கு நீங்கள் வந்து இது பொ பொடி மாசாவும் பண்ணலாம் இதே மெத்தடில். இல்லை இந்த மாதிரி நீங்கள் பெருசு பெருசாக பத்தையாக அரைக்கணும்னாலும் இப்படி தான். இது நீங்கள் வந்து இப்போ இது மாதிரி மூடி போட்டுக்குங்க. மூடி போட்டு எடுத்திங்கன்னா ஒரு நீங்கள் திருப்பி திருப்பி போடலாம். சீக்கிரம் வந்து சிவந்து இருக்கும். அந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. இன்னும் நான் கொஞ்சம் லைட்டாக அதை தண்ணி லைட் கூடுதலாகிடுச்சு. இல்லைன்னா இன்னும் வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா இந்த சாந்து சூப்பராக இன்னும் பிடிச்சி அதில் இன்னும் நல்லா மணமாக இருக்கும் சூப்பராக. இவ்வளோதாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த சாந்து ஊறுனாலே சூப்பராக இருக்கும். இது பெரிய விஷயமே இல்லைங்க. ஒரு ரசம் சாதத்துக்கோ இல்லை நம்ம சாதாரண கிள்ளி போட்டு சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அந்த சாம்பாருக்கோ சூப்பராக இருக்கும் இந்த ரெமெடி. ஒரு சுவையான கருணக்கிழங்கு தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை கருவேப்பிலை வச்சுருந்தா இல்லைங்களா, அதை வந்து மேலே தூவிட்டு ஒரு மூடி போட்டு திரும்ப மூடிடுங்க. அந்த கருவேப்பிலோட வாசமான அந்த கருணக்கிழங்குக்குள்ளே நம்ம இறங்கிடும். அப்போ நம்ம திரும்ப வந்து அந்த கே திருப்பி திரும்ப போடும்போது அந்த கலந்து அந்த சுவையும் மனமும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க.
இவ்வளோதாங்க, பெரிய விஷயமே இல்லை. அது மிக்சியில் போட்டு பார்த்தீங்களா, அந்த க அந்த கருவேப்பிலை வந்து வதங்கிடுச்சிங்களா, அந்த வாசம் அதுக்குள்ளே இறங்கிட்டுருக்கும். இவ்வளோதாங்க, பெரிய விஷயமே இல்லை இந்த கருணக்கிழங்கு. இன்னும் நம்ம இந்த சாந்து தான் நம்ம தனித்தனியாக பண்ணாதானே, அதுதான் மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி அப்படியே நம்ம சாந்து எடுத்து ஈஸியாக நம்ம போட்டு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இது செய்யணும்னு நினச்சின்னா ஒரு கருணக்கிழங்கு வேக வச்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். சீக்கிரமாக நம்ம போட்டு வறுத்து எடுத்து பிசைஞ்சு வச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரசம் சாதத்துக்கு காம்பினேஷன் கருணக்கிழங்கு சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம பார்த்த நம்ம தமிழ் மக்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.